ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டப்பையில் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இதில் என்ன சொல்ல போகிறேன்னா, காலையில் நான் நிறையா வேலை செஞ்சேன். துணி துவைச்சேன், பாத்திரம் கழுவி, மாவாட்டி, சமைச்சு, வெரைட்டியாக இன்றைக்கி சமைச்சிருந்தேன். ஆனால் என்னால் வீடியோ எடுத்தேன், ஆனால் போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து தலைகீழாக தெரிஞ்சுது. அப்புறம் அதை நான் போட்டேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக தெரியாது. அப்புறம் என்ன பண்ணுறது, இன்றைக்கி உழைப்பெல்லாம் வீணாக போச்சு. ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தா எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, சரி வேறு வழி இல்லை, இதை போட்டுக்கலாம். நாளையிலேருந்து ரெகுலராக நான் காலையில், மத்தியானம், நைட்டு 3 நேரம் சாப்பாடு வீடியோ போடுறேன். இப்போ வந்து கடையில் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு தான். இந்த ஸ்டாண்ட் வந்து நான் என்னோடய இதில் ரொம்ப வீக்காக இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த இது ரெண்டு வந்து 150 ரூபா வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இது வந்து மீன் பொரிக்கிறதுக்கு, இன்றைக்கி சாயங்காலம் மீன் வாங்கலான்ட்டு இருக்கேன். அதனால் மீன் பொரிக்கிறதுக்கு இது வேணும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி இது வாங்கிட்டு வந்தேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா 40 ரூபா. நான் அன்னை ஸ்டோரில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன், நல்லா இருந்தது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக வாங்கக்கூடாது, லேசாக வாங்கினா தான் உங்களுக்கு வந்து அது திருப்பி போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வெயிட்டாக இருந்தால் கை வலிக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வாழைப்பழம் நைட் நைட்டு சாப்பிட்டு படுத்தா நல்லதுன்னு சொல்லிட்டு 4, 5, 6 வாழைப்பழமே வாங்கிட்டு வந்தேன். சரி பிள்ளைங்க 1 2 எச்சா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் மில்க் பிஸ்கட் 2, குட்டை பிஸ்கட் 1, அப்புறம் வந்து ஒப்புட்டு. எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தேன். இது நான் சாப்பிடவே இல்லை, மணி 3:30 ஆச்சு. என் பிள்ளைங்க தான் சாப்பிடும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.